மணக்க பூசி மல்லிகைப்பூ தலையில் வச்சு மாமனை தேடி வந்தேன் என் மச்சானே ஆசை காணலையே. மஞ்ச மணக்க பூசி மஞ்ச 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 மணக்க பூசி மல்லிகைப்பூ தலையில் வச்சு மஞ்ச மணக்க பூசி மல்லிகைப்பூ தலையில் வச்சு மாமனை தேடி வந்தேன் என் மச்சானே ஆசை காணலையே. மாமனை தேடி வந்தேன் என் மச்சானே ஆசை காணலையே. போடு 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 போடு. அள்ளிக்கொண்ட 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 போட்டுக்கிட்டு அள்ளிக்கொண்ட போட்டுக்கிட்டு ஆசையோடு ஓடி வந்தேன். அள்ளிக்கொண்ட போட்டுக்கிட்டு ஆசையோடு ஓடி வந்தேன். அத்தானை பார்க்க போறேன், நான் அத்தானை பார்க்க போறேன். ஹலோ ஹலோ,
ஹலோ, அடி அடங்காத கிளவி, என்னடி உனக்கு?
என்ன மாமா நல்லா இருக்கீங்களா? ஆ பொரியா மாமா நல்லா இருக்கீங்களா?
ஆ.
எப்படி இருந்தார் எங்க மாமா? வயசுல இருக்கையில அப்படியே தக தகன்னு எம்ஜிஆர் மாதிரி இருந்தார்.
Hello hello hello.
இப்ப பாரு தலையெல்லாம் நரைச்சு போச்சு. மாமா நல்லா இருக்கீங்களா மாமா? எப்படி இருக்கிறியா? அக்கா நல்லா இருக்காங்களா வீட்டில்?
ஏய் என்னடி பண்றீங்க?
தலையை கவுத்துக்கிட்டாரு. எங்க மாமா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்டி.
கிழட்டு முண்டை அங்க என்ன பண்ற?
ஏய் எங்க மாமாடி, இவ இவர் தாண்டி என்னைய பத்து வருஷம் வச்சு பாதுகாத்தவர்.
வந்தேன். யாரு அவரா?
இவர் தான் இந்த எங்க மாமா பத்து வருஷமா பாதுகாத்தவர்.
ஒரு ஜாக்கெட் வாங்கி கொடுக்க கூடாது, பத்து வருஷமா வச்சிருக்கேங்கிறாரு.
அப்ப அப்படி இருந்தார். ஜாக்கெட்டா? அப்போல்லாம் ஜாக்கெட்டு போடுறது இல்லடி. எங்கள் காலத்துலலாம் ஜாக்கெட்டு போடுறது இல்லை. இப்போ தான் மினுக்கி மினுக்கி மேனா மினுக்கின்னு மினுக்கி திரியிறியக. அப்போல்லாம் போடுறது இல்லடி ஜாக்கெட்டு தான்.
என்ன தடி? சரிடி.
அடியே என் மாமா என்ன பண்ணாரு தெரியுமா?
என்னடி என்னடி பண்ணாரு?
வாக்கியா வர வரப்பு கொல்லைக்காடு எல்லாம் எழுதி வாங்கிட்டேன்.
ஆ வாக்க வரப்பு கொள்ளக்காடு எழுதி வாங்கிட்ட.
எல்லாம் எழுதி வாங்கிவிட்டேன்.
சரிடி.
அவ ஒன்று மட்டும் எழுதி வாங்காம எழுதி கொடுக்க மாட்டேங்கிறாரு.
ஏ ஏண்டி?
ஏன்னா எழுதி கொடுத்தோம்னு வச்சுக்க கொலைக்கல் தூக்கி போட்டுருவோம்ல, அதனால எழுதி கொடுக்க மாட்டேங்கிறாரு.
ஆ ஆ அப்படியா? சரிடி.
எழுதி வாங்கிட்டேன்னு வச்சுக்க கொலைகளை தூக்கி போட்டுற வேண்டியதேன்.
ஆ ஆ வாங்கி போட்டுருவேன்.
ஆமா.
ஆ என்னடி பண்ணாரு?
அப்ப என்ன பண்ணாரு தெரியுமா? விறு விறுன்னு என்னை ரூம்பில் கூட்டி மல்லா மட்ட மல்லாக்க படுக்க போட்டு படுக்க போட்டு என்ன பண்ணாரு தெரியுமா?
வெறு வெறுன்னு. ஏய் என்னடி பண்ணாரு?
கடைக்கு போய் மீன், நண்டு, கோழிக்கறி, கோழி முட்டை, ஆட்டுக்கறி, ஆட்டு முட்டை.
கடைக்கு போய் மீன், நண்டு, கோழிக்கறி, கோழி முட்டை, ஆட்டுக்கறி, அவுசாரி போனவனே ஆட்டுக்கு எதிரி முட்டை.
ஏய் அவத்த பெருசா கிடந்துச்சு, அது என்னடி?
ஏய் ஏய் என்னடா இந்த தவுள் சொல்லுவாரு.
ஏய் அது என்ன மாமா? ஏ
அது கொட்டைப்பா.
ஆ இதெல்லாம் வாங்கிட்டு வந்து நல்லா சாப்பாடு போட்டாரு.
சரிடி.
அப்படியா கொஞ்சம் மாமே இப்போ வந்து இப்படி இருக்காரு.
ஆ ஆ சரிடி.
இருந்தாலும் பரவாயில்ல, என் அத்தானை பார்க்க போறேன்.
ஆ பாரு, நல்லா பாரு.
அத்தான் வருவாருன்னு ஆசையோடு காத்து இருந்தேன். இந்த இருக்காரு என் அத்தான்.
யாரு?
அத்தான் வருவாருன்னு ஆசையோடு காத்து இருந்தேன்.
அப்படியா?
அத்தானை காணலையே.
ஆ
அத்தா விட்டேன் ஆடு முதிச்சிருச்சு.
ஆடு மிச்சிருச்சா?
ஆ தலை தலை வந்து நரைச்சு போச்சு, மீசை நல்லா அப்படியே கரு கருன்னு இருக்குது.
ஆ உங்களுக்கு மட்டும் அப்படி புழு புழுன்னு இருக்கு தலை.
ஆ, அவர் எம்ஜிஆர் மாதிரி இருந்தார், இவர் சிவாஜி மாதிரி இருந்தார்.
ஆ சரிடி.
அத்தா வருவாருன்னு அத்தா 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 வருவாருன்னு ஆசையோடு காத்து இருந்தேன். அத்தா வருவாருன்னு ஆசையோடு காத்து இருந்தேன். அத்தான காணல அத்தா விட்ட ஆடு முதிச்சிருச்சு. மாமா நல்லா இருக்கியலா? என்ன மாமா பேச மாட்டேங்கிறிய? இந்த மீசைக்கு பார்த்து தாண்டி மயங்கினேன்.
இந்த மீசையை பார்த்து ஆ கெட்டா மீசை.
ஆ, எப்படி மீசை கட்டா மீசை. ஆ, அப்போ அப்படி இருந்தார் அவர்.
ஆமா.
எம்ஜிஆர் மாதிரி இவர் சிவாஜி மாதிரி இருந்தார்.
அப்படியாடி?
ஆ, இருந்தாலும் பரவாயில்ல.
ஆ சரிடி.
தன்னை தானே நன்னே தன்னை நன்னே நானே நன்னே தன்னை தானே நன்னே தன்னை நன்னே நானே நன்னே தன்னை தானே நன்னே ஏ தன்னானே தானே நன்னே நானே நன்னே. அக்கா நல்லா இருக்கீங்களா அக்கா? இந்த அஞ்சு வயசுல அஞ்சு வயசுல நாங்கள் ஆடாத ஆட்டம் இல்லை.
என்னடி அண்ணிய?
பத்து வயசுல பத்து வயசுல நாங்கள் பல்லாங்குழி ஆடையில அக்கா. ரொம்ப நல்லாச்சுக்கா இந்த ஏரியாவுக்கு வந்து. நாங்கள் அக்கா தங்கச்சி எட்டு பேர்.
எட்டு பேரு.
ஆ, மற்ற பேரெல்லாம் அங்கே அங்கே இருக்கிறாங்க.
எங்கடி பத்து பேர்லாம் இருக்கிறாங்க?
ஆ, நாங்கள் ரெண்டு பேரும் தான் இப்போ இருக்கிறோம்.
இப்ப நீங்க ரெண்டு பேரும் தான் வந்திருக்கீங்க. மைக்க கேக்குறாடி குர்ரி அக்கா.
பேசுக்கா, நல்லா பேசு அக்கா. ஏக்கா நல்லா இருக்கியாளாக்கா? ஏக்கா நூறு நாள் வேலையெல்லாம் ஓடுதாக்கா?
ஓடிக்கிட்டே இருக்குது, ஓடிக்கிட்டே இருக்கு.
ஓடிக்கிட்டே இருக்குது. ஆ, நல்ல வேலையெல்லாம் பார்க்குறிய. நூறு நாள் வேலை மாதிரி கஷ்டமான வேலை எந்த வேலையும் கிடையாதுரி.
எந்த வேலையுமே இல்லடி, ரொம்ப கஷ்டம்.
ஆமாம், ஒன்பதரை மணிக்கு போக வேண்டியது, இப்போ ஏழு மணிக்கெல்லாம் வர சொல்லிடுறாங்க.
ஒன்பதரை மணிக்கு போக வேண்டியது. ஆமா ஆமா.
பரவாயில்ல.
ஆ
ஒன்பதரை மணிக்கு ஏழரை மணிக்கு போக வேண்டியது, ஒன்பதரை மணிக்கெல்லாம் வேலை முடிஞ்சிடும்.
ஏழரை மணிக்கு போக வேண்டியது.
அஞ்சாறு புள்ள அப்படியே சேவிங்க பண்ண மாதிரி சிரைச்சி போட்டு அப்படியே உட்காந்துட வேண்டியது.
ஆ ஆ ஆ என்னென்ன கொண்டு போவாங்க?
என்னென்ன கொண்டு போக தெரியுமா? ஒரு ஓட்டை சாந்து தட்டு, உடஞ்ச அருவா, ஓட்டை மம்மாட்டி, அது தலையில் தூக்கிட்டு அப்படியே போயிட வேண்டியது.
ஓட்டை சாந்தி தட்டு, உறைஞ்ச ரூபா, ஓட்டை மம்பாட்டி.
போய் அந்த புல்லை சிரைச்சி போட்டு என்ன பண்ணுவா தெரியுமா?
என்னடி பண்ணுவாங்க?
அடியா அக்கா மூணாவது இருக்காங்க, ஓடி ஓடி இப்படி மூணாவது மூணாவது தெருவில் உள்ள மூக்காயி மயனை நாலாவது தெருவில்
ஆ ஆ ஏய் ஏய் இருடி இரு, ஏய் இருடி, இந்த ரொம்ப வருதாண்டி.
அடி அவசாரி முண்டை, என்னடி சொன்ன?
ஏய்
சொன்னதை ஒழுங்கா நல்லா சொல்றீ. நிறுத்தி.
அப்படி சொல்லு, அப்படி விளங்காம தான் சொல்றது. விளங்க சொன்னாங்கன்னு வச்சுக்க, டேய் இங்கே வாடா, நீர் கடுப்பு வந்துருச்சு உள்ள இருக்குது, வந்துட்டு ஓடி போயிட்டான்.
ஏய் ஊரு கதையெல்லாம் அங்கே தாண்டி போய் பேசுறது.
அங்கே தான் போய் பேசுறது.
ஆமா.
அப்படியெல்லாம் பேசி குடும்பத்தை கலைச்சி போடுவாங்க.
ஆ ஆ ஏண்டி?
ஆ, ஆனால் நம்ம ஊரில் அப்படி இல்லை. ஏன்னா நம்ம ஊரில் நல்லா வேலை வைப்பாங்க.
ம் ஆமா.
நான் ஒரு நாள் வரும்போது வேனில் போகும்போது பார்த்துட்டு வந்தேன்.
ஆ ஆ என்ன வேலை?
நல்ல வேலை, நல்லா வெட்டுறாங்க, கம்ம வேலையெல்லாம் நல்லா பார்க்குறாங்க.
சரிடி.
இருந்தாலும் பரவாயில்ல.
எதுக்கடி வந்த?
அடியே ஏய் ஏண்டி அவசாரி, ஏ மூஞ்சிய கட்டைய பாரு.
ஏய் ஏய் ஏண்டி உன் முகரைய பாரு, உன் மூஞ்சிய பாரு, நாய் மூத்திரம் வந்த மாதிரி இருக்குது. உன் முகர கட்டையும் மூஞ்சி கட்டையும் வந்துட்டு அங்கிருந்து ஆடி அழைச்சு குடத்தை எடுத்துக்கிட்டு முட்டாள மாதிரி.
ஏய் அடியே, இவன் தான் என்னை மூ ரெண்டு வருஷமா
பாத்தியா உனக்கு மைக்கு போச்சு எல்லாம்.
ரெண்டு வருஷமா என் புருஷனை வச்சிருந்த சக்காலத்தி.
யாரடி சக்காலத்தி? அடி ஏன் புருஷனை வச்சிருந்த நீ தாடி சக்காலத்தி.
ஆடியே போடி, ஆடி போடி இவள, அடியே சந்தில போனவள, ஆடி அவர்கிட்ட போனவள, ஏ முக்கால் ரூபாய்க்கு மூணு ரோட்டுக்கு போனவள.
அடி போடி அவளை, அடி பொந்துல போனவளே, அடி இவர்கிட்ட போனவளே. ஏய்
ஆடி மானங்கட்டவள அன்னைக்கு ஒரே ஒரு கொய்யாக்கா வாங்கித்தான் நான் வர்றேன்னு சொன்னியா இல்லையா?
டேய்
கொய்யா
அடி அடி துப்பு கட்டவளே, அடி அவச,
கொய்யா காக்கியா ஆடி துவர வித்தவள, ஏய் அடி வெண்டைக்காய்க்கு டண்டடான்னு நின்னவள,
அடி பாவாக்காக்கு பல்லாந்து நின்னவளே,
அடி அரிசிக்கு ஏமாந்து போனவள,
அடி மாம்பழத்துக்கு மல்லாந்து கிடந்தவளே.
எங்கேயா மாம்பழத்துக்கு மல்லாந்து கிடந்தவளா.
ஆமாடி.
டேய் ஒத்த ரூபாய்க்கு இந்த தவளுக்கார்கிட்ட போனவள,
அடி இங்க வந்த உடனே இந்த ஊரு பூசாரிட்ட போனவளே.
பூசாரிக்கிட்டயா? ஏக்கா என்ன பேசுறா பத்தியா?
ஏய் வேனை விட்டு இறங்கணும்னா எங்கடி போன?
ஏய் அடியே வித்தரக்கல்லி விறகடிக்க போனாலும் கத்தாழ முள்ளு கொத்தோட வெஞ்சாங்கிற கதையில இருக்கு.
ஏய்
அடியே
குற்றாலத்து குரங்கா இவ குண்டில பார்த்தா செரங்கான்.
நிறைய இருக்குது. சீலையில இல்லை சீலையில இல்லை சித்தப்பா வீட்டுக்கு போனாலாம் ஈச்சப்பாய கட்டிக்கிட்டு எதுக்க வந்து நின்னாலாம். ஆ
மணப்பாறை முறுக்கா இவளை தூக்கி போட்டு நொறுக்கான்.
ஏய் என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்கிற?
ஏய் என்ன நினைச்சுக்கிருக்க?
ஏய்
ஏய் வந்தா பொட்டை கலண்டு போயிரும்.
ஆ உங்களை பத்தி எங்களுக்கு தெரியாதா?
மொகரைய பாரு மொகரைய. உன்னைய பத்தி என்ன தெரியாத?
உங்களை உங்க உங்களை பத்தி எங்க தண்டவாளத்தை அண்டவாளத்தில் ஏத்துற
உங்க வளர்த்த தண்டவாளத்தை ஏத்ததாண்டி நான் வந்திருக்கிறேன்.
வந்திருக்கிறியா?
ஆமாடி.
அடியே அடி தஞ்சாவூர்ல நொப்பேன் தயிர் விற்கையிலே, தஞ்சாவூர்ல நொப்பேன் தயிர் விற்கையிலே, ஆணுமில்லாட்டி நொப்பேன் நாரி போவாண்டி, நொப்பேன் நாரி போவாண்டி, நொப்பேன் நாரி போவாண்டி.
என்னடி? அப்படியாடி?
ஆ
அடி அருப்பு கோட்டையில நோத்தா செருப்பு தைக்கையிலே, அடி அருப்பு கோட்டையில நோத்தா செருப்பு தைக்கையிலே, அடி யாரும் இல்லாம நோத்தா விட்டு செருப்பு வீசி போச்சான், அடி விளங்காம போச்சான்.
ஆ
உனக்கு ஓ நோத்தாவுக்கு ஓ, உன் குடும்பத்துக்கே ஓ ஓ ஓ ஓ ஓ.
எல்லாம் ஓ குடும்பமா?
உன் குடும்படி ஓ குடும்பம்.
இர்ரி இர்ரி மேடைக்கு வந்தாரு.
வாடி வாடி பாத்துரோடி வாடி நீ இங்க வாடி, உன்னை கலட்டிட்டு விடுறேன்.
ஏன்டி என்ன பேச்சு பேசுற நீ? என் புருஷனை ரெண்டு வருஷம் என் புருஷனை ரெண்டு வருஷம் வச்சிருந்தது இல்லாம என்ன பேச்சு பேசுற நீ?
இங்க வாடி.
ஏன்டி?
என் புருஷனை பத்து வருஷம் வச்சிருந்தா அதான் கிழட்டு முண்டையா போயிட்டா.
ஆ ஆ சந்தையில மீன் வாங்கி புள்ள சலசலன்னு குழம்பு வச்சு, சந்தையில மீன் வாங்கி புள்ள சலசலன்னு குழம்பு வச்சு, கொத்தமல்லி பத்தலன்னு இங்க கொத்துராண்டி டப்பாங்குத்து போடு போடு.
ஆமா கொத்தமல்லி பத்தலன்னு இங்க கொத்துறாண்டா டப்பாங்கோத்து.
ஏறுனது புதுக்கோட்டையும் இங்க இறங்குனது இந்த ஊரு, ஏறுனது புதுக்கோட்டையும் இங்க இறங்குனது இந்த ஊரு, ஆடுறது மேடையில இப்ப அவுத்து போட்டு
சேலை ஏற்றி அறிவு கட்டவனே, முகரைய பாரு, முகரைய விளக்கு
அடியே
ஓடி சக்கலத்தியா சக்கலத்தியா, இன்னைக்கு தாண்டி அவளுக்கு அகலமா இருக்கிற நான் பார்த்தேன். எவ்வளவு அகலப்படி போட்டிருக்கா தாலி. ஐயோ ஐயோ, ஏய் ஏடி ஓ ஓ சைஸுக்கே பண்ணி சொல்லி.
ஏய் ஏன் புருஷன் எனக்கு பண்ணி போட்டேன், உனக்கு ஏன் போட்டு வருத்தம்? ஆ ஏய் டேய் என்னடா உனக்கு? டேய்
அது செஞ்ச மாதிரி உன்னால செய்ய முடியுமா?
ஆ இப்போ நான் செஞ்ச மாதிரி ஏன்டா உனக்கு அப்படியெல்லாம் ஆசை இருக்குதா?
ஏய் ஏய்
ஏண்டா டேய் ஏய் ஆ
டேய் அறிவு கட்டவனே, உனக்கு வெக்கமான சூடு சொரணை எல்லாம் அடி இருக்காடி. அறிவு கட்டவனே, சுத்தி இருக்கவங்க என்னடி மூடி முதல்ல.
எது அடியே
இங்க இருக்கிறவங்க எல்லாம் என்னடி ஆம்பளையா என்னடி?
ஆம்பளை தான்.
என்ன ஆம்பளத்தை வந்துட்டு அவுத்து ஓடுகிட்டு இருக்க.
ஆ எனக்கு இருக்கிறது எனக்கு இருக்குது, உனக்கு இருக்கிறது உனக்கு இருக்குது. ஆ அவன் சொன்ன மாதிரி டேய் ஏன்டா அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிற? ஏண்டி என் அழகை பார்த்துட்டு எங்கெங்கெல்லாம் பொண்ணு கேட்டாங்கன்னே தெரியுமா?
உன் அழகை பார்த்துட்டு எங்கெங்க கேட்டாங்க?
நான் மாட்டேன்னு சொன்னதுக்கு, நான் மாட்டமுன்னு சொன்னதுக்கு நம்ம கோயில் பூஜாரி ஐயாவுக்கு என்னைய கேட்டாங்க.
எப்படி எப்படி
அதாண்டி, ஏ அதாண்டி வந்த உடனே நீ வந்த உடனே இறங்கினோடனே எனக்கு தெரியும் முடி.
ஏட்டி எதுன ஏக்கா?
ஏய் நீ வந்து இறங்கினோடனே எனக்கு தெரியும், நேரா இங்க பூஜாட்ட தான் போனேன்னு.
சரி, எதுக்கா கேட்டிருப்பாங்க?
பூஜாரி பூசாரி கிட்ட போனேன்ல,
எதுக்குடி?
எப்படி?
நல்லா போட்டாரு.
என்னது
இருடி, அடி
விபூதிதான்.
எப்படி
அடி இருடி, ஏத்த இருத்தா சைஸ். அப்ப இப்ப இவ்வளவு இவ்வளவு இப்ப இவ்வளவு சூப்பரா இருக்கியே, அப்பெல்லாம் ஒரு சைஸா தான் இருந்திருப்பேன் இல்லையா?
வயசுல வயசுல எப்படி இருந்திருப்ப?
வயசுல ஒரு சைஸா இருந்திருப்பேன்.
ஆ
அதனால சைஸான ஒண்ணு என்ன
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
இல்லையா? சைஸான ஒண்ணு என்ன உன்னைய கோயில் பூசாரிக்கு கேட்டாக.
அதை தாண்டா எடுவட்டவளா இது வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
கோயில் பூசாரிக்கு தான் கேட்டாங்களா?
ஆ கோயில் கோயில் பூசாரி என்ன பண்ணாரு தெரியுமா?
சரி, அப்புறம் கட்டி சரி. ஆ ஆ சரி.
காப்பு கட்டிட்டாக்க கோயிலில் போய் படுத்துக்கிறாரு. ஒரு அரை மூடி தேங்காயும் நாலு வாழைப்பழத்தையும் கொண்டாந்து கொடுத்துட்டு கோயிலே போய் போய் படுத்துக்கிறாரு.
ஆ ஆ ஆஹா.
அதனால அவர் வேண்டாம்னு அடுத்தவனுக்கு வாக்கப்பட்டேன்.
ஏ அடுத்தவனுக்கு யாருக்கு
ஆ என் காலழக பார்த்து புட்டு ஆ
இந்த காலழகு தொடு. ஆமா,
என்னடி?
முகரைய பாரு, இதெல்லாம் ஒரு தொடை, பெரிய ரம்பா தொடை அப்படி திறந்துக்கிட்டு காமிக்கிறாங்க. எரிஞ்சு ஒண்ணு டாய்ஸ் மாதிரி மாதிரி இருந்துக்கிட்டு.
ஆ
என்ன எரிஞ்சு போன டிரான்ஸ்பர் மாதிரி இருக்கு இப்ப.
ஆமா ஆமா
நம்ம ஒரு மைக் செட்டுக்காரருக்கு என்னைய கேட்டாக.
இருடி.
எந்த மைக் செட்?
ஏய் நம்ம கொண்டு வந்த மைசெட்டா இல்ல உள்ளூர் மைசெட்டுக்காரரி?
ஆ ஆ அப்படி வரும். யாரு அம்மன் ஆடியோஸ்க்கு கேட்டாங்களா?
ஆமா ஆமா, தூத்துக்குடி அம்மன் ஆடியோஸுக்கு கேட்டாங்க.
ஊத்துக்குழி ஊத்துக்குழி மிக சிறப்பாக வெகு சிறப்பாக ஆடியோ அமைச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆ ஆமா, இரவையும் பகலாக்கிக்கிட்டு இருக்காரு.
ஏய் ஏய் நம்ம உள்ளூர் மைசெட்டை சொல்லாத, மூணு
ஆமா,
ஆ ஆமா.
மணி நேரம் தான் போட்டு அவுத்துட்டு போயிடுவாங்க.
ஆ என்ன மாமா, நல்லா அவர் நல்லா போட்டிருக்காரு,
உள்ளூர் மைசெட்டு மட்டும்.
அம்மன் ஆடியோஸ்.
நல்லா இரவு இரவையும் பகலாக்கியிருக்காரு.
ஆ
அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி தாண்டி எங்க என் வீட்டுக்காரர் ஒரு மைக் செட்டுக்காரண்டி.
உங்க வீட்டுக்கார மைசெட்டுக்கு.
ஆ என்ன ஒன்றா தெரியுமா, முதல் இரவுக்கு ஒரு ஐம்பது துரு பிடிச்ச கொலை, ஆ நூற்றம்பது போக்கஸு, இந்த மாதிரி ஒரு பாக்ஸு, ஒரு எண்பத்தஞ்சு பாக்ஸு எல்லாம் கட்டி முதல் இரவு அன்னைக்கு என்ன வந்துட்டான் தெரியுமா?
சரிடி, என்னடி பண்ணாரு? ஐம்பது திருப்பதி நூத்தம்பது போகஸ் எதுக்குடி? ஆ ஆ முதல் டிரைவர் அன்னைக்கு பாலு பழம் பையன்.
ஆ ஹாலில் அடா பொரியா
ஓ முதலிரவுக்கு அப்ப துருப்பிடிச்சு போயிருந்த குழாயத்தான் போட்டாரா?
ஆ
ஓ முதலிரவுக்கு துருப்பிடிச்ச போன அப்போ துருப்பிடிச்சதான் போட்டாரா?
துருப்பிடிச்சி வச்சிருந்தேயா, குடோன்ல அடைஞ்சு வச்சிருந்தேன். வந்துட்டாயா கேட்க கேள்வி. இப்படி என்ன பண்ணான் தெரியுமா?
ஆ
மைக் இந்த மாதிரி ஒரு அப்போ பெரிய மைக்காக இருக்கும், எம்ஜிஆர் மண்ட மைக்கு.
மண்டை மைக்கு. ஏய்
அதில் என்ன பண்ணிட்டான் தெரியுமா? ஹாலில் இன்று இரவு சரியாக பத்து மணி அளவில் முதலிரவு நடக்க இருப்பதால் ஊர் பொதுமக்கள் அனைவரும் கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறேன்னு மைக்கில் அலௌன்ஸ் பண்ணிட்டாண்டி.
அது என்ன?
இந்த மாதிரி ஊரே திரண்டு வந்துருச்சு. ஏ ஆமாம்,
ஏய் அது இந்தடி, அது என்ன முதல் ராத்திரியா இல்ல உப்பு தண்ணியா நல்ல தண்ணியா ஆக்குற பைப்பாடி?
அது ஏன்னு கேட்டால் மைக் செட் வச்சிருக்கிறதுனால விளம்பரம் பண்ணி விட்டேன்.
அப்படியா?
அவன் தொ பழக்க தோசை அப்படி.
ஆ
அவன் என்ன அப்போ இந்த மாதிரி தவுளுக்கார மாதிரி ஒருத்தன் வந்து பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு இருந்தாண்டி.
சரிடி. வேற மாதிரி நீங்க எல்லாம் உள்ள உட்கார வைக்கிறேன்.
உட்காந்துக்கிட்டு இருந்தேன். ஏன்டா எல்லாரும் வெளியில் இருக்காங்களே, நீ மட்டும் ஏன்டா பக்கத்தில் உட்காந்துருக்கான்னு கேட்டேன்.
அப்படியா?
எனக்கு மாலைக்கண்ணு வியாதி, பக்கத்தில் வந்து பார்த்துட்டு போயிடுறான்னு சொல்கிறேன் அந்த எடுவட்டவைய.
ஆ பக்கத்துல வந்தா நல்லா தெரியும்னு கால் ஒடிஞ்சு வச்சு.
இருந்தாலும் அவனுக்கு கால் ஒடிச்சு போச்சு. அவனை டைவர்ஸ் பண்ணிட்டேன்.
சரி அவன் டைவர்ஸ் பண்ணிட்டேன்.
ஆமாம், அப்புறம் அடுத்த புருஷனுக்கு வாக்கப்பட்டேன்.
அப்புறம் சரிடி சரிடி, நீ நல்லா பாடுவியாமுல?
அடுத்த புருஷனுக்கு ஆ நல்லா பாடுவேன்.
ஆ சரி, எந்த புருஷனை சொல்ல போற?
இன்னும் ஒரு புருஷனை மட்டும் சொல்லிடுறேன்டி. எத்தனை புருஷன் தெரியுமா?
எத்தனை புருஷடி?
ஏழு எட்டு புருஷன் இருந்தாலும் மூணு புருஷன் மூணு புருஷன் கதையாவது சொல்லணும்ல.
ஐயோ நிக்க முன்னாடி அப்படி. சரி சொல்லுடி.
அப்படி ஒருத்தனுக்கு வாக்கப்பட்டேன்.
சரிடி.
அவன் என்ன பண்றான் தெரியுமா? கடைசியா வாக்கப்பட்டவன் உக்காந்தாலும் போடுறான், எந்திரிச்சாலும் போடுறான், நடந்தாலும் போடுறான்.
ஏய் என்ன தடி?
குசு
சரி
குசு போட்டுக்கிட்டே இருக்காண்டி. ஒரு குசுவின்னு பயில கட்டி வச்சுட்டாங்க.
யாரு?
வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாதுன்னு வீட்டுக்குள்ளே அடைச்சி வச்சிருந்தேன்டி.
சரிடி.
அடைச்சி ஒரு நாள் என்ன ஒண்ணு பட்டார்னு சோத்த பக்கம் திருப்பிட்டு போட்டாண்டி.
என்ன பண்ண? மேக்கப் ஜாகிரதை காலி பண்ணிட்டேன்.
அந்த பக்கம் இந்த நாயநகர் உட்காந்துக்கிட்டு பாத்ரூமில் போய் இருந்துக்கிட்டு இருந்திருக்காரு.
ஆ ஆ ஆ
அந்த பக்கம் சோவர் ஒட்டஞ்சு அப்படியே மூஞ்சியில் போய் சப்புன்னு அடிச்சிருச்சு.
என்ன?
அதே அந்த பாரு மூஞ்சி அப்படி ஆகி போச்சுரு.
ஐயோ ஐயோ.
இப்படி வீட்டுக்குள்ள அடைஞ்சு கிடக்குறோம்னு சொல்லி ஒரு நாள் என்ன பண்ண வெளியில போவோம்னு சொன்னேன்.
ஆ என்ன பண்ண? ஆ
சரி பரவாயில்ல அப்படின்னு தேட்டருக்கு படம் பார்க்க போனோண்டி.
தேட்டருக்கு.
தேட்டருக்கு படம் பார்க்க போனோம்.
சரிடி.
அங்கே என்ன படம் போட்டிருந்தா தெரியுமா?
என்ன படம்டி?
எம்ஜிஆரும் சரோசாதேவி நடித்த அன்பே வாங்குற படம்.
ஆ சரிடி, சூப்பர் படம்டி.
படம் போட்டாங்க.
ஆ ம் என்ன ஓடிக்கிருக்கு?
படம் ஓடிக்கிட்டு இருக்குது. என்ன ஓடிக்கிட்டு இருக்குது தெரியுமா? எம்ஜிஆர் சரோசா தேவியும் அப்படியே குதிரை வண்டியில் வர மாதிரி பாட்டு ஓடிக்கிட்டு இருக்குது.
ஆ ஆ என்ன பாட்ரி?
என்ன பாட்டு தெரியுமா? ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், கை தேடுத துக்கம், கண் மூடுத வெக்கம், பொன் மாலை மயக்கம், பொன் மாலை மயக்கம். இந்த மாதிரி பாட்டு ஓடிக்கிட்டு இருக்குது.
சரிடி.
இவனுக்கு அந்த நேரத்தில் வந்துருச்சு வழியே இருக்குது.
ஐயோ.
வந்தாக்க வெளியில போய் போட்டிருக்கணும்ல.
ஆ ஆ
இவன் என்ன அந்த பக்கமா தெரைய பக்கம் திருப்பி போட்டார்னு போட்டு விட்டேன்.
ஐயோ
போட்டா தெர ரெண்டா கிழிஞ்சு போச்சு.
ஐயோ.
எம்ஜிஆர் ஒரு பக்கம், சரோசாதேவி ஒரு பக்கம், குதிரை வண்டி முறிஞ்சு போச்சு, குதிரை செத்து போச்சுரி.
ஆ ஆ ஆ ஆ ஐயோ.
இப்படி அப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, என்னைய பிடிச்சிக்கிட்டாங்க. தேட்டருக்காரன் பிடிச்சி அவதாரம் போட்டு விட்டாண்டி.
ஆ
அவதாரம் போட்டு என்ன பண்ணா தெரியுமா?
வித்துட்டீங்களா?
அதிக அவதாரமாக போட்டு விட்டேன்.
ஆ ஆ சரிடி.
கொல்லை காட்டு ரெண்டை விற்று போய் அவனுக்கு அவதாரம் கட்டினேன். சரி நீங்கள்லாம் இப்போ என்ன பண்ணீங்க?
ஆ நாங்கெல்லாம் ஆடுனா பாடணும்டி.
பாடுனீங்க.
ஆமா.
இந்த நீ மாமா பாடுறீங்களா மாமா?
யார் கச்சேரி? ஏய் யார் கச்சேரிக்கு வந்திருக்க முடி?
என்னைய பற்றி வர்ணிச்சு.
ஏய் மூதை முட்டை, யார் கச்சேரிக்கு வந்திருக்க முடி?
ஆ ஆ யார் கச்சேரி?
இங்க நல்லா பாருடி.
அழகுமாணிக்கம் கச்சேரி.
ஆ அதனால ஆடணும் பாடணுமடி.
பாடு நீங்க.
ஆமா.
இப்போ ரெண்டு பாட்டு பாடுங்க பாப்பான்.
யார் நான் பாடவா நீ பாடவாடி?
நான் பாடவா நீ பாடுறியா?
இல்ல நான் பாடுறேன்.
ஆ பாடு.
முதல்ல நான் பாடிடுறேன்.
அப்புறம் நான் பாடுறேன். ஆ
பாடவா? மனசு மயங்கும்
மசுர புடுங்கும். நல்ல பாட்டா பாடுமா. ஆ பாடு. அடுத்த பாட்டு.
உன் நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னால் தெரியுமா?
அது பஞ்சு மூட்டையும் போல இன்னைக்கு வைக்கலையே. ஆ அடுத்த பாட்டு.
இன்னொரு பாட்டு படிக்கவா?
ஆ
எற்கஞ்செடி ஓரோ இழுத்து பிடிக்கலாமாமா?
கருவக்காட்டு பக்கம் கட்டி பிடிக்கலாம் வாமா. அப்படித்தான் ஏசப்பாட்டு.
போறமுடி.
எங்க கருவாட்டு. ஆ சரி.
இன்னொரு பாட்டு படிக்கவா?
ஆ நல்ல பாட்டா படி.
கண்ணா ஊஞ்சேலைக்குள்ள கட்டரும்பு கடிச்சிருச்சு.
நசுக்கு பிடிச்சி நசுக்கு. ஆ ஆ
இன்னொரு பாட்டு படிக்கவா? நிலா காயுது நேரம் நல்ல நேரம் நெஞ்சில் பாயுது காமன் விடும் பாரம் தூக்கம் வல்ல மாமா.
ஆ தூக்கி கொஞ்சம் பா. அப்படித்தானே அடுத்த பாட்டு, அடுத்த வரி அப்படித்தான் வரும். சரி சரி நான் படிக்கவா?
சரி நீ படி, நீ படி.
ரெண்டே பாட்டு நறுக்குன்னு.
ரெண்டே பாட்டு நறுக்கு.
ஆ அருமையான பாட்டு. அம்மாடி இதுதான் காதலா லலலலலல. அடராமா எந்திரிச்சு ஓடி போயிட்டாரு. இது என்ன ஓதமோ? ஐயா நிறைய இருக்குதா பெருசா? ஐயா குச்சி வளைஞ்சு கிடக்குது. ஐயா குடத்துக்குள்ள குச்சியெல்லாம் தூக்கி போடுற. சரி அடுத்த பாட்டு பாடவா?
நல்ல பாட்டா படி.
ஆ மறிக்கொழுந்தே ஏ மல்லிகை பூவே, மறிக்கொழுந்தே ஏ மல்லிகை பூவே, மாமனுக்கு புடுக்கலையா?
ஏய் அரைஞ்சன்னு வச்சுக்கவே.
சொல்லு சொல்லு.
மாமனுக்கு பிடிக்கலையா?
மாமனுக்கு பிடிக்கலையா?
அப்படி பாடுறி.
நாக்கு வலிக்காம வந்துட்டேன், வலிக்கலை.
ஏன் வலிக்கல? சரி பாடு.
சரி பரவாயில்ல, இன்னைக்கு இந்த ஊருக்கு வந்திருக்கிறோம், கும்மி அடிச்சிடலாமா?
ஆ ஆமாடி, நல்லா கும்மி அடிக்கலாம்.
ஆ ஏய் இங்கே வாடி உள்ள.
அவளை கூப்பிடு.
எங்கப்பா?
வல்லடி ஐயா வாடியா லூசு முட்டை.
அடி வாடியே, அடி வாடியே இவளை, அடி வாடி அவளை, அடி சந்தையில் போனவளை, அடி அங்கிட்டு போனவளை, கொல்லப்புற போனவளை, உக்காந்து நின்னவளை.
ஏ வாடி அவளை, வாடி இவளை, அடி பொந்துல போனவளை, அடி கொல்லப்புறம் போனவளை, லூசு முட்டை வந்துறியா? இங்க வாடி.
சரி பரவாயில்ல, சரி பரவாயில்ல, அவளை காணும்.
சரி பரவாயில்லையா? பாடு பாடு பாடு.
அடி குத்தடி குத்தடி ராக்காயி, கொஞ்சம் குனிஞ்சு குத்தடி ராக்காயி,
ஏ குத்தடி குத்தடி ரக்காய், அடி குனிஞ்சு குத்தடி ரக்காயே.
குத்தடி குத்தடி ராக்காயி, கொஞ்சம் குனிஞ்சு குத்தடி ராக்காயி,
ஏ குத்தடி குத்தடி ரக்காய், அடி குனிஞ்சு குத்தடி ரக்காயே.
அடி குனிஞ்சு குத்துனா குசு தரிக்குது நிமிந்து குத்தடி ராக்காயி. என்ன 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 குசுனா அவ்வளோ தூரம் உனக்கு இதுவா போச்சா?
அடிச்சான்னு வச்சுக்கவே.
குசு வரலன்னு வச்சுக்க, அதே அண்ட வாயு, அதே அது இருந்தாலும் பரவாயில்ல.
ஆ? சரி வந்ததுக்கு.
நல்லா கும்மி அடிச்சாச்சு.
ஆ.
கடைசி அதிரடியா ஒட்டடா ஒட்டடா கம்பத்தில ராசா விட்டுட்டு போனானே அம்பத்தில. ஒட்டடா ஒட்டடா கம்பத்தில ராசா விட்டுட்டு போனானே அம்பத்தில. ரெண்டு புள்ள என் பக்கத்தில, ரெண்டு புள்ள என் பக்கத்தில, அந்த கதைய என்ன சொல்ல, நான் அந்த கதைய என்ன சொல்ல. மச்சி ஓரம் மாங்கா மரம் ராஜா மாமனாரு வச்ச மரம், ஏ மாமனாரு வச்ச மரம். மாங்கா காய்க்கு ஆசைப்பட்டு மாமனார வச்சுக்கிட்டு, ஏ மாமனார வச்சுக்கிட்டு. ஒட்டடா ஒட்டடா கம்பத்தில ராசா விட்டுட்டு போனானே அம்பத்தில. ரெண்டு புள்ள என் கக்கத்தில, ரெண்டு புள்ள என் கக்கத்தில, அந்த கதைய என்ன சொல்ல, நான் அந்த கதைய என்ன சொல்ல.
நன்றி நன்றி.